சொல்லுங்கண்ணா.
mmscomputers owner ஜீவானந்தம்ங்களா?
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
கால கீழே போடுற.
அதி
ஜீவானந்தே தாங்க நான் பேசுறேன். சொல்லுங்கண்ணா.
எங்கே இருக்கீங்க?
இப்போதைக்கு கடையில இருக்கேண்ணா.
அதுக்கப்புறம் எங்கே கிளம்புறீங்க?
அரியனூர் வரைக்கும் போலான்ட்டு இருக்கேண்ணா.
என்ன வேலை?
ஒரு கோயிலுக்கு.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
கிளம்புறீங்களா?
ஹலோ, ஒர்க்கா?
வெளியே கிளம்புறேன். சரி, ஒர்க்கெலாம் இல்லை, சும்மா பார்க்கலாம்.
5 மணிக்கு மேல வரீங்களாண்ணா?
என்னடா இப்படி சொல்லிட்டு அண்ணனை பார்த்து?
இல்லண்ணா, ஷட்டவுன்ண்ணா இன்னைக்கு. ஃபேனு கூட ஓடாது. அதுக்கு தாங்கண்ணா சொன்னேன்.
ஸோ சேட். ஓ, இன்னைக்கு சட்டவுனா?
ஆமாமாண்ணா.
சரி, சட்டவுனில் அங்கே யூடியூபர் என்ன பண்ணுறாரு? ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்கிறாப்புல.
இல்லைன்னா நான் ஏன் கோயிலுக்கு போறேன்?
ஓஹோ, அதனால தான் கோயிலுக்கு போறியா?
ஆ சரி சரிங்கண்ணா.
சரி, வீட்லேயே போர் அடிக்குது அப்படின்ட்டு தம்பியை பார்க்கலான்ட்டு வரலான்னு பார்த்தா தம்பி பிஸியாக இருக்காப்புல.
அப்படியா? ரொம்ப சாரிண்ணா, ஷட்டவுனு. நான் என்ன பண்றேன், போயிட்டு நேரா உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சட்டை ஆஹா, நானே வரேன் அங்கே கடைக்கு.
5 மணிக்கு வரீங்களா?
ஆ, 5 o'clock இருப்பியா சார்ப்பா?
இருப்பேன் இருப்பேண்ணா, வாங்க.
சரி, ஓகே, ஷார்ப்பாக 5 o'clock நான் கடைக்கிட்ட இருப்பேன்.
ஆ சரிங்கண்ணா.
ஓகே ஓகேப்பா.
ஆ ஓகேண்ணா. ஆ.
ம், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
எங்க இருக்கோம்?
என்ன அந்த அண்ணா ஆஃபீஸு?
ஸ்டூடியோ.
என்ன ஸ்டூடியோ?
என்ன ஸ்டூடியோனா இது ஜோ வெப் ஸ்டுடியோ bro, photo studio,
இது என்ன கம்பெனிடா? ஐயோ, வெளியே என்ன போர்டு மாட்டிக்கிறீங்க?
MMS computers வந்துட்டோம்.
ஆ, mmscomputers வந்திருக்குமா? ஸோ எதுக்கு வந்திருக்கேன்னா, இந்த கம்ப்யூட்டர்லேருந்து எனக்கு ஒருத்தன் சிஸ்டம் கொடுத்தான்.
ஓகே,
அந்த சிஸ்டத்துக்கான பில்லு தரல. இந்த பேமெண்ட்டும் தரல, பேமெண்ட்டும் தரல.
பேமெண்ட் கொடுத்தீங்களா?
ஸோ எந்த கஸ்டமராக இது பில்லை வந்து தேடி வந்து வாங்கிட்டு போய் பார்த்துருக்கியா?
கஸ்டமருக்குனா கொடுக்கலாம், அண்ணனுக்கு கொடுத்ததுனால அவன் சரி நம்ம அண்ணன் தானே பொறுமையாக கொடுக்கட்டும், பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கான்.
சொல்லு. அதனால் அந்த பிளட்டி ராஸ்கல் வந்தானா பில்லு தருவானா மாட்டானான்னு கேட்கலான்ட்டு வந்தேன்.
மல்லிகை கடைக்கு போகலாமா, காய்கறி வாங்க போகலாமா, எல்லாமே.
சார், டீ இன்னும் வரல.
டீ நீங்க சொல்லவே இல்லை.
ப்ரோ மார்க்கில் வாங்க ப்ரோ, கேமரா ரெக்கார்டிங்கில் இருக்கு, அண்ணன் vlog எடுத்துட்டு இருக்காரு.
அது எங்களுக்கு தெரியுமே தெரியுமே, உன்னை வச்சு செய்யணும்னு தான்
ஐயோ ஐயோ, ஸ்கெட்சு எனக்கு இல்லை சிவாஜி, ஸ்கெட்சு உனக்கு.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
இல்லை நமக்கு பில்லு
பில்லுங்க
இந்த அப்படி
பார்த்துக்கலாம்ண்ணா. என்னண்ணா இப்போ பில்லு தானே? என்னடா உனக்கு வேணாம் மைக்க?
அதான் சொல்லு, ஸ்கெட்சு உனக்கு.
அவர் ஷிஃப்ட் 2, நீ ஷிஃப்ட் 1.
அப்படியா?
பில்லுங்க. சரிடா, ஏ பில்லை விட்டுறா, பில்லை விட்டுறா.
கம்ப்யூட்டர் எங்க? கம்ப்யூட்டர் எங்க? ஆ,
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என் தம்பி ஃபோன் பண்ணானா?
அவரு 2 நாளைக்கு முன்னாடி இல்லை.
ஏய், நான் கேட்டது ஆமா இல்லை பதில்.
அட சொல்ற கேளுங்க, அட சொல்ற கேளுங்க.
ஆமா இல்லை பதில். ஆமாவா இல்லையா?
உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும், உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும்.
ஏய், நான் சொல்றது கேளு. நான்
அவர் 2 நாளா இல்லை 20 நாளா கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
என்னுடைய வாக்குவாதத்தை நான் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதிர்த்தரப்பு அதுக்கப்புறமா சொல்லணும், ஓகேவா?
2 ஆமா கூப்பிட்டாரு.
என் தம்பி ஃபோன் பண்ணானா? ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டான்.
திங்ஸ்,
திங்ஸ்னா என்ன things?
OTG cable,
OTG cable, laptop, ப்ளூடூத்து கேட்டானா?
laptop, இதெல்லாம் கேட்டார். கேட்டார்.
நீ என்ன சொன்ன?
நான் ஈரோட்டில் இருக்கேன்,
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் ஏன் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான்.
ஆ வந்துட்டு கால் பண்ணுறேன்ன.
வந்துட்டு கால் பண்ணுறேன். ஆமாம்.
வந்தியா?
எப்போ வந்தேன்?
எப்போ வந்த?
நைட்டு 9 மணிக்கு வந்தேன்.
சரி நைட்டே வந்தேன்னு வை, எப்போ வந்த?
வந்தோடனே கால் பண்ணணுமா?
வந்தோம்ல.
நீங்களாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்.
பார்த்துக்காங்க மக்களே, mmscomputers இல் நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்க அப்படின்னா
சர்வாதிகாரி. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. நம்பி அனுப்புனனே.
அவ்வளவுதான், கட் செய்யப்படும்.
அண்ணே கட் கட் கட்டு
அது கஸ்டமருக்குலாம் நாங்க கொடுத்துருவோம்.
என் தம்பி என்ன,
அண்ணன் தம்பிகளுக்குள்ள 1000 இருக்கும்.
1000 இருக்கும்.
எடி செருப்ப நாய்.
நாங்க தருவோம், தரமாட்டோம்.
நானும் பணம் தர மாட்டேன்.
நாங்க கேட்கல, பொறுமையா கொடுங்க வாங்கிக்கலாம்.
என்னதான் இருந்தாலும் அண்ணன் அண்ணன் உங்ககிட்ட இல்லாத உரிமையா? நீங்க தம்பி.
நீ இப்படி சொல்லுவந்தா வாக்குமூலம் வாங்குறதுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுவேன், நீ நான் யூடியூப்லேயே போட்டுருவேன்.
அதை போய் தமிழுக்கு போட்டு கட்டுவாரு.
போட்டு பணம் கட்டினா அதையும் இனிமேட்டு இந்த சவுக்கு சங்கரில் போலீஸ் வரல வீடியோ எடுத்து போகிறாங்களா, நீ பணம் வாங்க வந்தேன்னு வீடியோ எடுத்து போடுவேன். ஃபோன் பண்ணி நீ ஒரு 2-3 நாள் கழிச்சாவது ரிட்டன் ஃபோன் பண்ணியிருக்கணும்ல.
ஆனா ஏன் நான் எப்ப எங்க என்ன நிலைமையில இருக்குன்னே தெரில.
டேய் நீ யார் கூட கூட இருந்துக்கோ,
நான்
கண்ட லேடிஸ் கூட சுத்தினுக்கிறேன், அதுவும் பிரெக்னென்ட் ஆகிற லேடிஸ் கூட.
அது பிரச்சனை கிடையாது எனக்கு.
யார் கூட இல்லை, என் ஒர்க் அப்படின்றேன்.
என்ன இன்டர்நேஷ்னல் கம்பெனி கட்டுற வேலை உனக்கு?
அண்ணா நீங்க வேற ஏன்னா
இது வரைக்கும் அவனுக்கு ஃபோன் பண்ணியா?
பண்ணல, நாளைக்கு பண்ணலான் இருந்தேன்.
ஏ செருப்பை எடுத்து அடிச்சுன்னு வச்சுக்கோவேன். இவன் 21 நாளாக ஃபோன் பண்ணலையா? இதில் நாளைக்கு வேற
கண்டிப்பா நாளைக்கு காலையில உங்க தம்பியோடதை முடிச்சுட்டு தான் எனக்கு மற்ற வேலை.
அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்க.
இல்லைங்க.
அவர் எத்தனை பிரேக்கப்னு கேளுங்க.
எப்பாடி ஆல்ரெடி கொடுத்த வாக்குமூலத்துக்கு என்னால தாங்க முடியல. இதுக்கு மேல ஏதாச்சும் கொடுத்து வச்சு.
இல்லைடா இவன்ட்ட இப்போ டே ஒரு மனுஷனுக்கு ஒரு தடவை பிரேக்கப் ஆகலாம். அதாவது ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுமாங்களா. இவன் எப்போ தெரியுமா 2022 இன்னைக்கு 25 22ல் அங்கே எங்கே தெரியுமா?
ஆமா, நாங்க அன்னைக்கு ஆமா பிடி தான்.
பிடி பிடி சக்தி கேளார்.
அதுதான்
சக்தி கிளாஸ் அந்த பீடி இருக்குல்ல, அது உருகுறான் உட்காந்து.
ஆ ஆ
அப்போவே நான் டீ சாப்பிட வரப்ப சொல்கிறேன், ரே மோகனே எதாக இருந்தாலும் ஒரு அளவாக வச்சுக்கடா, என்னன்னா என்ன ஏதுன்னா ஏது, தெளிவாக சொன்னேன்.
இல்லைன்னா அல்வா கொடுத்துருண்டா நானு.
இங்கே பாரு, நீ வந்து எவ்வளோதான் நீ வந்து ஒர்க் அவுட் டீப்பாக பண்ணினாலும் அங்கே இப்படி சீவிக்கிட்டு ஒருத்தன் வருவான்டா, அவன் தான் ஆட்டத்தை கலைப்பான் அப்படின்னு நான் சொன்னேன்.
I'm so sorry, baby. I love you.
இவ்வளோ சொன்னேன்னா இத்தனைக்கும் அந்த பொண்ணுகிட்ட நானும் பேசுகிறேன். அந்த பொண்ணு கதை கதை சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இவன் ஃபீல் பண்ணுறான், எனக்கு இவன் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்த மாதிரி, ஐயோ ப்ரோ அந்த பொண்ணுக்கு இவ்வளோ மெடிக்கல் இஷ்யூ இருக்குது, நான் என்ன பண்ணுறது? நீ என்னடா பண்ண போற? அவன் கட்டிக்க போகிறவன் அவன் பார்த்துக்க போகிறான், இவன் என்ன பண்ண போகிறான்? இந்த மெடிக்கல் இஷ்யூ இருக்குது நான் தான் பார்த்துன்னு அது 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 ஃபோன் அடிச்சு இவன் ஊன்னு ஏன்ட்ட கொடுத்துட்டான். நான் கொஞ்சம் ஊ கொட்டுறேன், ஆ ஆ சொல்லுமா நான் இந்த மாதிரி.
அப்போ
அப்புறமா சொல்ல சொல்ல கேட்காம 2 பேரும் எம்பிஏ சேர்ந்தீங்க. ஓகேவா? உருப்படாம போகிறதுக்கு.
அவன் எம்பி, நான் எம்பிஏ.
ஓ, நீ எம்இ போட்டியா?
அது மெக்கானிக்கல்லே போறாரு ஃபீல்டு.
கம்ப்யூட்டர் சென்டர் வைக்கிறதுக்கு எதுக்குறா எம்இ மெக்கானிக்கலு
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போட்டோம்.
ஏதோ ஒரு
டிகிரி? என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க நீங்கள் எம்பிஏல சொல்லுங்க.
ஏன்னா டிசைன் கிளாஸ் என்ன
சரி, 1 hour நீ எம்பிஏல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சொல்லு.
அவர் பண்ணாத எக்ஸ்பீரியன்ஸா?
என்ன டிபார்ட்மெண்ட்டு?
காலேஜ்னா என்னன்னு அதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
அவர் செமஸ்டருக்கு செமஸ்டர் ரெண்டு ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறாரு. உங்களுக்கு என்ன தெரியும்?
Cut cut.
இப்போ அதுக்கு தான் வந்தேன். கருப்பூர் காலேஜில் சேர்ந்துட்டு இவன் பிள்ளைங்களை பிடிக்கிறது இல்லாமல் அதுலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு.
ஆ நான் வரேன், நான் வரேன்.
ஓகேவா?
மாட்டிக்கிட்டாரு, நான் மாட்டிக்கிட்டாரு, நான் சொல்றது
என்ன மெசேஜ்? என்ன மெசேஜ்?
எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு.
ஃபேனு அண்ணனுக்கு. எங்க கிளாஸ் புள்ள பேர்லாம் சொல்ல முடியாது, கேமரா வச்சுட்டு எப்படி பேசுறாங்க.
யாரு யார் பேரு?
நான் உனக்கு ஆஃப்லைன் அப்புறம் சொல்றேன்டா.
சாண்டி சாண்டின்னு வச்சுக்கோ,
மைக் மாட்டிருக்கடா. ஆ கத்தாத
சரி, ஓகே ஓகே ஓகே.
சாண்டி. ஓகேவா? அந்த பொண்ணு எனக்கு மெசேஜ், நான் உங்களை பார்த்துருக்கேன், நான் உங்களை இல்லைம்மா நான் ஆங்கரிங் 2022 முடிச்சிட்டேம்மா, அதுக்கப்புறம் என்ன யாரையும் தெரியாதும்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ
என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், யார் உங்க அந்த அளவுக்கு சொன்னீங்க, நீங்கள் எங்கே படிக்கிறீங்க? அப்புறம் கருப்பூர் இன்ஜினியரிங்கில். என்ன படிக்கிறீங்க? எம்பிஏ. ஓஹோ, மோகன் சொன்னாரா அப்படின்னு. அப்புறம் போனால் அந்த பொண்ணு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் எல்லாத்துலேயும் இவன் ஃப்ரெண்ட் இருக்கான்,
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
மோகன். மோகன்.
ப்ரோ, நாங்கெல்லாம் ஒரே கிளாஸ் தானே. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாரும் மியூச்சுவலா தானே இருப்பாங்க.
நீ ஃப்ரெண்டே இல்லைனாலும் இருப்பியாடா?
டேய்
அதை விடு, சொல்லுங்க.
அதை விட அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் அடிச்சு சரி மெசேஜ் பண்ணி, அப்புறம் அந்த பொண்ணு கொஞ்ச நாள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுடுச்சா. அதுக்கப்புறம் சாரை பற்றி கேட்டேன். சரி அவன் இப்பயாவது தெரிஞ்சுட்டான் நம்ம நல்லா இருக்கிறான், இல்லை அவன் இன்னொரு பொண்ணு love பண்ணுறானே அவன் காலேஜில் அப்படிங்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு, அப்படியா என்ன திருந்தலையே அந்த நாய்?
நீங்க அப்ப கேட்டிருக்கணும் அந்த பொண்ணு யாரை love பண்ணுது அப்படின்னு.
இல்லை
ஆ இல்ல இல்ல
இல்ல அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
டேய், அது எப்படி பிரேக்கப் ஆயிடுச்சு சொல்லு?
இல்ல ப்ரோ, அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன்.
என்ன மிஸ்கம்யூனிகேஷன்?
வழக்கம் போல வேற ஒருத்தர் வந்து கும்மி அடிச்சிட்டான், அவ்வளவுதான்.
அப்போ அது வரைக்கும் நீங்கள் எந்த பூ பறிச்சுட்டு இருந்தீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து
அவர் கெரியர் ஃபோக்கஸ் பண்றாரு.
மயிரை புடுங்கினாரு. இங்கே ஸ்டார்டன்ல இருக்கிறப்பயே நான் சொன்னேன் எம்பிஏ போடாத வேஸ்ட்டு, அந்த 2 வருஷம் ஏதாவது யூடியூப் பண்ணு,
சரி,
அண்ணே நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்கிட்ட எங்க தலைவன் எம்பிஏ வந்து போடும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போனோம். நான் எம்பிஏ போடுறதே கம்மிட் ஆகி கல்யாணம் பண்ணதான்னு சொல்லிட்டு தான் போனோம்.
உருப்படாம போக போகிறேன். ஆ பண்ணானா?
அதுவும் பண்ணலையே.
பண்ணல
படிக்கவும் படிக்கல. என்ன ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் எடுத்தியா?
ஆமா, HR and marketing
அதுவும் ஒழுங்காக பண்ணல. அந்த பொண்ணும் ஒழுங்காக கரெக்ட் பண்ணல. ஓகேவா?
பொண்ணுங்களும்.
பொண்ணுங்கள்
இதுல வேற ப்ளூரல்ல.
அதில் எத்தனை தெரியல. எனக்கு சொன்ன சாண்டி சொன்னது ஒன்று தான்.
ஆனா எனக்கும் அவ்வளோலாம் தெரியாதுண்ணா, ஒரு சில தானே தெரியும்.
ம் சரி, இப்போ ரீசெண்டாக ஒன்று கணக்கு பண்ணி இது கரெக்டாக ஷூட்டிங் போகிறப்ப சொன்னான்.
ரீசெண்டாவா?
ம்
ரீசெண்டு தானே இப்போ ரீசெண்ட்டு
டேய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
ஸ்ட்ராட்டஜியில், சரி ட்ராஜடியில் இருக்கு.
அதுதான் பிரேக்கப்புன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இங்கே மாதிரி ப்ரோ பேசினாலும் சந்தேகப்படுறாங்க, பேசலனாலும் சந்தேகப்படுறாங்க அப்படின்னா.
ஆ
அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. சார் தான் நடுவில் நின்று பஞ்சாயத்து பண்ணார்.
ஆ
அதுக்கப்புறம் சரி என்ன தானே ஆச்சு ஃபைனலாக அப்படின்னு சொல்கிறத கேள்றா, என்ன தானே ஆச்சு ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கடா அப்படின்னா.
என்னென்ன பஞ்சாயத்து அவங்களுக்கு ஃபேவரா போச்சு. வேணாம்.
அப்புறம் வேணான்னு சொல்கிறாங்க.
சொல்றாங்க.
<laughs>
அவ சரி வேணான்னா விட்டுடா, உனக்கு ஏதாவது ஒன்றுனா உன்னையும் தேடி வரும், விட்டுட்டு இல்லை வேற ஏதாவது பாடுறா, வேலை முடிஞ்சு உனக்கு என்ன புதுசாக இது ஸ்டார்டிங் வந்து ஆல்டர்னேட்டிவ் தானே பண்ணிட்டு இருக்கிற, அதனால புதுசாக பாடுறா.
ஆ. அதுதான். கரெக்டு.
அவ்வளவு
அதை விட்றா. இந்த ஷூட்டிங் முடிச்சா ஷூட்டிங் எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட் கூப்பிட்றேன். ஷூட் பண்ணுறப்ப தான் சொல்கிறேன் நான் இந்த மாதிரி அது என்னடா சொல்கிறது, வேணாம் வேணாம் சொல்ல விட்டுடா அதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டிங்கில் வந்து பேசணும். 4 நாள் வெட்டிங்கு, எங்களுக்கு தூக்கம் இல்லை நைட்டு. அதனால் நாங்கள் அதுதான் கதை.
டே அண்ட் நைட்டு.
இந்த இப்போ பேசிக்கிட்டே இருந்தால் எங்களுக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு சரி ஓகே.
ம்.
அப்புறமா என்கிட்ட கேட்டேன்,
தூக்கம் வரக்கூடாது. நீ எதை பத்தி பேசியிருக்கீங்க பாத்தீங்களா?
நமக்கு வாலண்டியராக வர்றது இந்த ஒரு விஷயந்தான், ஓகேவா?
அதான் அதான்.
அட்வைஸ் மட்டும் தான் நமக்கு ஃப்ரீயாக வரும்.
ஆ.
அப்புறமா நான் சொன்னேன் இந்த மாதிரி டே வேணாம் அப்புறம் விட்டுட்டு வேறு வேறு பொண்ணு தான் பரவாயில்ல, உனக்கு என்ன புதுசாக அது எப்படியும் பிடி ஒன்று இருக்குது, அப்புறம் எம்பிஏல வந்து எத்தனைன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு.
ஓ, இப்போ அதுங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி குழந்தை தான் இருக்கும்.
அது அது
நானும் சொல்லிட்டேன், நீ வந்து லவ் பண்றேன்னு ஒரு பொண்ணுகிட்ட போறேன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது, பேசாம லவ் பண்ணாத, அப்படியே இரு.
ம் ம்
உனக்கே வீட்டுல பொண்ணு பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன், வீட்டுல பார்த்துட்டு இருக்காங்க.
அது ஒழுங்கா பண்ணா பரவாயில்ல, நீயே வேடிக்கை தாண்டா பார்க்க போற, நீயே வேடிக்கை தானே பார்க்க போற, அது எதுக்கு வேற இத்தனை தடவை வேடிக்கை
இல்ல
என்ன பண்றது,
பார்க்குற?
அந்த பொண்ணுங்களோட ராசி பார்த்தீங்களா?
ஆனா எனக்கு இவன் நீ போய் ப்ரப்போஸ் பண்றியா எல்லார்கிட்டயும்?
நான் என்னென்ன பண்றது, விதி விளையாண்டுருச்சு. நான் ப்ரொப்போஸ் பண்ணாமையா கூட சேர்ந்து சுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
சுத்தி இருக்காங்க.
அண்ணே நீங்க சொன்னீங்களே லாஸ்ட்
என்னது கட்டு, இது ஃபுல்லா கட்டு, இதுக்கப்புறம் சென்சாரு.
லாஸ்ட்
இப்ப சொல்ல.
லாஸ்ட்னா
லாஸ்ட் பிரேக்கப்
ஆ
ப்ரப்போஸ் பண்ண வீடியோ கட்டுச்சு,
ஓ வீடியோ வேற எடுத்து ப்ரப்போஸ் பண்ணுமா?
ஐயோ இல்ல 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 இல்ல,
பார்த்துட்டேன்னு வைங்க.
எங்க வீடியோ இருக்கா?
இல்ல இல்ல இல்ல,
அதை அழிச்சிட்டேன், ஆதாரத்தெல்லாம் அழிச்சிட்டேன்.
ஆப்பிள் தானே வச்சிருக்குமே, அதில் பேக்கப் இருக்குமே.
போனு அவ போன்ல இருந்துச்சு
அவங்களது இல்ல இருக்கு, அவங்க வீடியோ காமிச்சாங்க.
சரி ஓகே, அதை விட இந்த மாதிரி பிரேக்கப் ஆயிடுச்சு.
டான்ஸ் ஆடி இருக்கானா?
ஏன்டா ஒரு நாள் வீடியோ எடுக்கலாம் வாடானா வரமாட்டேன், அங்கே போய் டான்ஸ் ஆடி வீடியோ போ.
ப்ரோ. நான் ஆடினது எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ஆ
கோபி சுதாகர் ஆடுவாங்கல்ல, அந்த கொடையை வச்சுக்கிட்டு
చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు కురుల ముడిని జార విడిచి ఒళ్ళు మరిసి.
அவங்க கூட நல்லா ஆடுவாங்க.
அப்படி அவங்க நல்லா தான் ஆடினாங்க, நான் அதை விட மோசமா ஆடினேன்.
ஓ அந்த இந்த டீம், அந்த பிஆர் டீம் மாரி டீம் வச்சு பண்ணியா?
ஒரே ஒரு இதுனா,
அட நானே செல்ஃபி ஸ்டாண்ட்ல போட்டு நானே ஆடி
எந்த சாங்குக்கு ஆடினான்னு மட்டும் சொல்றேன்,
எங்க அண்ணன்?
சுட்டமல்லி சாங்குக்கு ஆடினேன் என் வீட்டுல என் ரூம்ல.
அதை யோசிச்சு மட்டும் பாருங்க.
ஓ நீ வீடியோ செல்ஃபா எடுத்து ப்ரப்போஸ் பண்ணி அனுப்பியிருக்க.
ஆனா ஒரு மூணு எல்கேஜி பசங்க இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு டான்ஸ் சொல்லி தரத்துக்கு இடுப்புல கை வச்சு இப்படி இப்படிம்பாங்கல்ல,
ப்ரொப்போசல் கூட இல்ல, டான்ஸ் ஆடி வீடியோ அனுப்ப சொன்னா.
நடிப்பு அரக்கனா இருந்திருக்க நீ
அடிப்பு அரக்கன்.
அந்த டைம்ல. ஓகேவா?
இடுப்புல கை வச்சு இப்படி இப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி ஆடி இருக்கான்.
ஏதோ நம்மளும் பிரபுதேவா மாதிரி கொஞ்சம் ஆடி காட்டுவோமே.
பிரபுதேவா மாறி. அதான் நீ நடிப்பு அரக்கனா அந்த டைம்ல வந்து மொமெண்டம் கிரியேட் பண்ணியிருக்க. அதை பார்த்து அந்த பொண்ணும் ஓகே சொல்லியிருக்குன்னா எவ்வளோ டேஸ்ட் இருக்கு பார்த்தியா ரெண்டு பேத்துக்கும்.
அதுக்காக இல்ல, நமக்காக இவ்வளவு கேவலமா பண்ணானே.
இரா விட்டுடா, அடுத்த வேலையை பாரு, பார்க்கலாம், யூடியூப் பாடுறா அப்படின்னு சொல்லி விட்டாச்சா. சரி பையன் திருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் போனோம்ல, 2-3க்கு போனப்ப இவனே வந்து வாலின்ட்டு என்னன்னா என்ன சொன்ன,
ஸ்டார்டிங்ல திரும்ப பேசினா வேணான்னுச்சு.
மக்கமே இல்லாமல் சார் போய் திரும்ப பேசியிருக்காரு.
அண்ணா அந்த வெக்கத்தை நீங்க வந்து ஒரு டைம் தான் கேக்குறீங்க, நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கிறேன், உனக்கு வெக்கம் இல்லையாடா வெக்கம் இல்லையாடான்னு.
ஒரு ஒரு டைம் பேசும்போது இவன் தான் நடுவில் இப்படி இருப்பான், அந்த பொண்ணு இப்படி இருக்கும், நான் இப்படி இருக்கேன், இவன் இப்படிதான் இருப்பான்.
இங்கே வந்துருமா?
ஆட அண்ணா இவங்கிட்ட பேசக்கூடாதுன்னே தனியா போய், இவன் வந்து தனியா போக சொல்லுவாங்க, நான் தனியா போய் நின்னா இவன் கூட பேசக்கூடாதுன்னே அந்த பொண்ணு கிளம்பி என்கிட்ட வந்துடுது.
இங்கெல்லாம் இல்ல, எங்க வெளியில சொல்றோம்.
இப்போ கடைசி அந்த பொண்ணுக்கு எப்போ ஃபோன் பண்ண? காலையிலங்கிறியா?
இல்ல இல்ல போன்லாம் இல்ல, எல்லாத்துலயுமே பிளாக்கு.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா,
பிளாக் அந்த பொண்ணு பண்ணிச்சா நீ பண்ணியா?
டேய் எப்படா கடைசியா பார்த்தோம்?
இதுக்கு மேல ஃபோன் பண்ணா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல அவன் எப்படி பண்ணுவான்னு சொல்லுங்க.
ஒரு பொண்ணை மென்டல் டார்ச்சர் பண்ணி
போலீஸ் கம்ப்ளைண்ட் அளவுக்கு போயிருக்கான் அவன்,
அவ்வளோலாம் இல்ல ப்ரோ,
எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோக்கு அப்புறம் மோகன் அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
முடிச்சு விட்டீங்க போங்க. ஒரு trip போயிட்டு வந்தோம் ப்ரோ, நாங்க எல்லாரும் தான்.
யார் யார் எல்லாருன்னா?
அந்த பொண்ணு, நானு, இவன், இன்னும் பசங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாம்.
ஆ செருப்பு வெளியுதா?
ஆமா, ஒரு trip போயிட்டு வந்தோம் ப்ரோ.
எங்க
எல்லா எவிடன்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது, ஆஃப்லைன்ல நீங்க உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்றேன்.
தெரியலடா, இன் தமிழ்நாடா Other state?
அதர் ஸ்டேட் தான்.
ஆ ஆ
ஒரு trip போயிட்டு வந்தோம். trip ல டிலே ஆயிடுச்சு, வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டோம்.
மாட்டிக்கிட்டாங்க.
ரிட்டன் வர்றப்ப ஓ அவங்க வேற ஒரு காரணத்தை சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ரிட்டர்ன் வந்தப்போ
அதேதான் அதேதான்.
மாட்டிக்கிட்டாச்சு.
ஓ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துங்கிறீங்க எல்லாம் சேர்ந்து.
ஸோ
அந்த ரிஸ்கையும் தாண்டி அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே ஓகே ஏதோ சீரியஸான இஷ்யூ பண்ணிட்டீங்க, அவங்க வீட்டில் பேசி ஏதாவது சால்வ் பண்ண முடியுமான்னு கேளுங்க அப்படின்னு டைரக்டா அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வந்தது.
ம் இல்லைடா trip போயிட்டு வந்தீங்க, வர்றப்ப எப்படி பிரேக் டவுன் ஆயிடுச்சா வண்டி?
வந்ததுக்கு அப்புறம்
பிரேக் டவுன்.
ப்ரோ இவ்வளோ டீட்டெயிலாக வேணாம் ப்ரோ, பிரேக் டவுன் ஆயிடுச்சு ப்ரோ, சண்டை ஆயிடுச்சு ப்ரோ, நான் வேணாம் ப்ரோ, அப்புறம் அந்த பொண்ணு வேணாம்னுச்சு ப்ரோ.
ஆ
இது தெரிஞ்சு அவங்க அம்மா நடுவில் பூந்து ரெண்டு பேருக்குமே எதுவுமே வேணாம், எல்லாமே அந்த பொண்ணு சொல்லிருச்சு ப்ரோ, ரிவீல் பண்ணிருச்சு.
அவங்க அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சுல அந்த trip தான் போனீங்கன்னு? இந்தா ஒரு ஒரு
காலையில ஃபோன் பண்ணி ப்ரோ 6 மணிக்கோ 7 மணிக்கோ அந்த பொண்ணு சொல்லுட்டான்னு கேக்குது.
ம்
நீங்க என்ன சொல்ல வேணாம்பீங்களா சொல்லுவீங்களா?
சொல்ல வேணான்னு வேற ஏதாவது ஒரு பொய்ய ஆ சொல்லிரு.
நீங்க இது பண்ணுவீங்க, எதுனாலும் பாத்துக்கலாம் நான் இருக்கேன் சொல்லுன்னு சொல்லிட்டு நான் இனிமேல் இருக்க மாட்டேன்னா அந்த பொண்ணு எங்க போகும்?
அங்க கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. நான் தான் சொல்றேன்ல ப்ரோ, அப்ப வந்து நான் வந்து சமாளிக்க என்னென்னவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல.
ஆ
இப்போ என்னதான் எனக்கு அவங்க வந்து நான் என்ன பண்ணணும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம் ம்
சரி சொல்லுமா அப்படின்னா, ஆமா அதான் பிரச்சனை இல்லைன்னு தோணுது. அப்போ ஓகே நீ சொல்லிடு, பாத்துக்கலாம் எதனாலும்
ஓ என்ன நினச்சா சொல்லிடல, அதான் பிரச்சனை இல்லை.
அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்
சரி ஓகே, இதுக்கு மேல இவளே மாட்டி விட்டுருவா, நீ சொல்லிரு.
ஆ சொன்ன வாட்டி.
சொன்ன வாட்டிக்கு தான் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு.
Most of the story லைன்ல பாத்தீங்கன்னா, இவரோட ஸ்டோரி லைன்ல பேரண்ட்ஸ் கிட்ட மேட்ரு போகும்போது தான் இவருக்கு பிரேக்கப் ஆகும்.
ம் ஓஹோ
அங்கதான் பிரேக்கிங் பாயிண்ட்.
பிடி அப்படிதானா?
அங்கதான்
இல்ல இல்ல, அங்கெல்லாம் அவங்க ரன்னிங்கு.
ஓ வேற ஒரு பெண்ணோட ஓடிடுச்சா?
ஆமா இல்ல இல்ல, எக்ஸோட ஓடிருச்சு. அசிங்கமே அங்கதான்.
அதை விட ஹைலைட் என்னன்னா, என்ன அசிங்கம்னா, அந்த பிடி மேட்டர்ல இவர்
ஐயோ அம்மா.
ஓடினதுக்கு போது தான் தெரியும் ஓடிருச்சுன்னே.
வந்து love பண்றாங்க. அப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுல என்னன்னா ஒரு பையன் முன்னாடியே love பண்ண பையனை வந்து பேசியிருக்கோம், கவர்மெண்ட் ஜாப்போட வந்திருக்கான்னு சொல்லி வீட்டில் எனக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்ட பேசுகிறேன்.
பீடி. ஆ
அப்போ இவன் வந்து நீ என்ன ஸ்டாண்ட் எடுக்கிற ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு கேட்கும்போது அவங்க வீட்டுக்கு இந்த பொண்ணு இல்லை எனக்கு அவனை பிடிக்கலன்னு சொல்லி அப்போஸ் பண்ணுற மாதிரி பண்ணிடுச்சு.
மாப்பிள்ளைய.
அந்த பையன் போயிட்டான்.
ஓகே.
ரிட்டன் அவங்க வீட்டில் இவங்களை கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை வீட்டில்
பொண்ணு வீட்டில் அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க.
பொண்ணு வீட்லயே பையனை கட்டிக்கோன்னு.
பொண்ணை.
ஆமா, கம்பல் பண்ணும்போது அந்த பொண்ணு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு சரி வேணான்ட்டான்னு அடுத்த பையனை பார்க்க போகும்போது அதே பையன் கூட ஓடிடுச்சு.
ஓகே. ஆ ஆ ஃபஸ்ட்டு பார்த்த அந்த பையனைய.
வீட்லயும் விபூதி.
அதேதான் வீட்டுக்கும் விபூதி இவனுக்கும் விபூதி.
இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுது.
கன்ஃபியூஸ்ல தான் இருக்கு. அது இன்னும் கன்ஃபியூஸ்ல தான் இருக்கு.
எல்லாருக்கும் அதே கன்ஃபியூஷன் தான். அப்ப
இல்லைடா, மாப்பிள்ளை பார்க்க ஒருத்தன் வந்தான்.
இல்ல, ஃபர்ஸ்ட் எக்ஸ் தான் மாப்பிள்ளை பார்க்க வந்தான்.
ஆ ஏன்னு வச்சுக்கோங்கண்ணா,
ஓ, அது வந்து எக்ஸ்ன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
இல்ல தெரியும்
தெரியும்
ஓ, அவன் தான் வந்திருக்கான்.
தெரியும், கவர்மெண்ட் ஜாபோட வந்து இப்ப பொண்ணு கேக்குறான் ப்ரோ.
அண்ணா.
ஓ ரைட், ஓகே. அது வந்துட்டு இந்த பொண்ணு வேணான்றுச்சு. நீங்கள் அப்போ ஹார்ட்டில் இருந்தீங்க.
வேணான்ருச்சு. ஆமா, நான் ஹார்ட்ல இருக்கேன்.
ஆ அதே
நீங்கள் ஹார்ட்டில் இருக்கிறதுனால அந்த எக்ஸை வேணான்னு சொல்லி அப்போஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அனுப்பிட்டாங்க.
அனுப்பின வாட்டி நீங்கள் இங்கே வந்து
வீட்ல
பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எவன் ஹார்ட்ல இருக்கான் நீ அந்த
அந்த பையனே கட்டிக்கலாம்.
பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க.
பையனை கட்டிக்கோன்னு.
அந்த பையனே கட்டிக்கோ, கவர்மெண்ட் வேலை இருக்குது, பொழைச்சிக்கலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்ட்டு.
நான் கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்னு இவங்க இருக்கிறப்ப.
நீங்கள் ஹார்ட்டில் இருக்கிறப்ப. ம்
ஆனா
சரின்னு அவங்க வேற மாப்பிள்ள பார்த்துருக்காங்க.
ஓகே.
அந்த டைம்ல அந்த பையன் கூட ஓடி போயிருச்சு.
சரி, அந்த பொண்ணு எவ்வளோ கிளவராக யோசிச்சுக்குது பார்த்தியா? அதாவது வேற பையன் வந்து சரி, இப்போ வந்து மோகன் கூட போனால் வாழ்க்கையில் அவன் சும்மா சுற்றி நிற்கிறான் மீடியா கீடியான்னு சொல்லிட்டு. ரைட்டு, இவன் வந்து ஆல்ரெடி நம்ம வீட்டில் பொண்ணு கேட்டுனே போயிருக்கிறான். இவன் கவர்மெண்ட் வேலையில் இருக்கான். நம்ம எக்ஸு நமக்கு தெரியும் இவன் எப்படின்னு, எப்படி அடிக்கலாம்னு தெரியும் அவனை. புதுசாக எவனா ஒருத்தன் வந்து நம்மளை போட்டு மிதிக்கிறதுக்கு பேசாமல் எக்ஸோடய போயிடலான்ட்டு ஓடிட்டான். இவ்வளோ பொண்ணு தெளிவாக உட்காந்துனுங்கிற பார்த்தியா?
டயர்டாகி உட்காந்துருக்கு.